ஓம் நம சிவாய.
உலகமெங்கும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ONLINE ASTRO KANNAN TV நேயர்கள் அனைவர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் செந்தில்குமாரின் அன்பு கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நாம் இந்த சீரீஸில் பார்க்க போகிறது கடக ராசியில் பிறந்தவர்கள் அதிர்ஷ்டம் வெற்றி கிடைக்க எந்த மந்திரம் சொன்னால் நம் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கக்கூடிய வீடியோ இது. நம்மளுடைய சேனல் லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைபர் பண்ணாதிருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ், பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் சென்ட் ஆகும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்கா கிளிக் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கணும் மற்றும் திருமண பொருத்தம் பார்க்க வேண்டும் என்றால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு ஆன்லைன் மூலமாக வெளியூரில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, நீங்கள் நம்மிடம் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி. கடகராசி காலபுருஷன் தத்துவப்படி நான்காவது ராசி தான் கடகராசி. கடகராசியில் 3 நட்சத்திரம் இருக்குது. புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயிலி நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரம் கொண்டதான் கடகராசி. கடகராசியின் வீட்டின் அதிபதி சந்திர பகவான். சந்திர பகவான்கிறது நம்முடைய தாயை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ ஒருவர் வாழ்க்கையில் மிக சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் சந்திர பகவானுடைய காயத்ரி மந்திரம் தினசரி நீங்கள் சொல்ல வேண்டும். முடிந்தவரை 108 அல்லது 27 முறை நீங்கள் சொல்லுகின்ற பொழுது நிச்சயம் உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் பூஜை அறையில் வெள்ளை கலர் வஸ்திரம் அதை போட்டு அதை மேல் அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். என்னால் கீழே அமர முடியலைன்னா கூட சேரில் உக்காந்து கூட கீழே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அமருகின்ற இடத்துக்கு கீழ் வெள்ளை விரிப்பு போட்டு சேர் போட்டு அது மேலே உட்காருங்க. ஏன்னா நீங்கள் சந்திரனா வெள்ளை குறிக்கக்கூடிய அது. அதனால் சேர் இருந்தால் அந்த சேரில் ஒயிட் கலர் துணி போட்டு அதை மேலே அமருங்க. டைரெக்டாக உட்காராதீங்க. ஏன்னா சந்திரனுடைய ஆசீர்வாதம் நம்ம கிடைக்க வேண்டும் என்றால் ஒயிட் வஸ்திரம் பயன்படுத்த வேண்டும். சீக்கிரம் அந்த மந்திரம் நம்மளுக்கு சித்தி ஆகும்.
அடுத்ததாக உங்கள் வீட்டு பூஜை அறையில் கூட நீங்கள் ஒரு டம்ளர் பால், அதில் கொஞ்சம் கல்கண்டு, பனங்கல்கண்டை போட்டு நீங்கள் ஊற்றுப்பற்றி ஏற்றி பிறகு தீபம் ஏற்றி அந்த மந்திரத்தை 108 முறை 108க்கு நீங்கள் உத்ராட்சை பயன்படுத்தலாம், அல்லது படிகமணியை பயன்படுத்தலாம், அல்லது துளசி மணியை பயன்படுத்தலாம். இந்த மணியை வைத்து 108 முறை அந்த மந்திரம் சொல்லுங்கள். நிச்சயம் சந்திர பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். எப்பொழுதும் நீங்கள் மந்திரம் சொல்லுகின்ற பொழுது நீங்கள் முதுகுத்தண்டுவடம் நேராக இருக்க வேண்டும், தலையும் நேராக இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்க சமயத்தில் தான் இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபம் செய்ய வேண்டும். சந்திரனா உணவை குறிக்கக்கூடிய கிரகம், சந்திரனா மோரை குறிக்கக்கூடிய கிரகம், பால் குறிக்கக்கூடிய கிரகம், உணவை குறிக்கக்கூடிய கிரகம். அதனால் நீங்கள் சாப்பிட்றதுக்கு யாருக்காவது இது ஏதோ ஒரு பொருளை அன்னதானமாக செய்யுங்க. அது குறிப்பாக திங்கட்கிழமை நாள் அல்லது பௌர்ணமி நாள் நீங்கள் தானம் கொடுக்குகின்ற பொழுது நிச்சயம் சந்திர பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். சந்திர பகவான் நீங்கள் திங்கட்கிழமை நாள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதுவும் குறிப்பாக சந்திர ஹோரையில் நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். முடிந்தால் இந்த மந்திரத்தை ஸ்கிரீனில் தெரியக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு கூட நீங்கள் சொல்லி வழிபடலாம். சிவன் கோயில், பழமையான சிவன் கோயிலில் ஒரு சில கோயிலில் கூட சந்திர பகவானுடைய தனி சன்னதியை வைத்திருக்காங்க. ஸோ அங்கே போய் கூட நீங்கள் திங்கட்கிழமை நாள் பௌர்ணமி நாள் தீபம் ஏற்றி இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொல்லலாம், அல்லது 27 முறை இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். அவ்வாறு சொல்லுகின்ற பொழுது நிச்சயம் உங்களுக்கு சந்திர பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சந்திரனா தாயை குறிக்கக்கூடிய கிரகம். எப்பொழுதும் கடகராசியில் பிறந்தவர்கள் அம்மாவை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். அம்மாவுக்கு நிறைய உதவி செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அவங்க வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். சந்திர பகவான் நமக்கு கடகராசியில் பிறந்தவர்களுக்கு ராசிநாதன். அப்போ அந்த மந்திரத்தை சொல்லுகின்ற பொழுது நிச்சயம் அந்த ராசி பலம் பெறும். அப்போ தான் நமக்கு கிடைக்க வேண்டிய நற்பணங்கள் அனைத்தும் நமக்கு கிடைக்கும்.
வாழ்க்கையில் மிக அதிர்ஷ்டம் நமக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் முடிந்தவரை இந்த மந்திரத்தை தினசரியோ அல்லது மாலை வேளைகளிலோ நீங்கள் எப்போ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லி வாருங்க. நிச்சயம் உங்களுக்கு சந்திர பகவானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.